கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவரும் அன்போடு வாழ்த்துகிறேன் வியாழக்கிழமை காலையில பேருக்கு ஆசீர்வாதமாய் காணப்பட கர்த்தர் உங்களை பயன்படுத்துவாராக இன்று மாலை சபையிலே சகோதரர்களுக்கான ஜபம் நடைபெறுகிறது சகோதரர்கள் வந்து கலந்து கொள்ள உங்களை அன்போடு அழைக்கிறேன் ஆதி ஆகமத்தின் புஸ்தகம் நாற்பத்தி ஓராம் அதிகாரத்தில் நாம் வாசிக்கும் யோசேப்பினுடைய கடைசி நாட்களை நாம் அங்கே வாசிக்கிறோம் அவன் தன்னுடைய பேரப்பிள்ளைகளுக்கு பெயர் கொடுக்கிற ஒரு அனுபவத்தை நாம் இங்கே பார்க்கிறோம் ஆதியாகவும் நாற்பத்தி ஒன்று ஐம்பத்தி ரெண்டில் வாசிக்கிறது யோசேப்பு என் வருத்தம் யாவையும் என் தகப்பனுடைய குடும்பம் அனைத்தையும் நான் மறக்கும்படி தேவன் பண்ணினார் என்று சொல்லி மூத்தவனுக்கு மனாசே என்று பெரிட்டான் நான் சிறுமைப்பட்டிருந்த தேசத்தில் தேவன் என்னை பழுக பண்ணினார் என்று சொல்லி இளையவனுக்கு எப்ராஹிம் என்று பெயரிட்டான் யோசைப்பினுடைய ஒரு மகிழ்ச்சி என்னவென்று கேட்டால் என் வருத்தம் யாவையும் என் தகப்பனுடைய குடும்பம் அனைத்தையும் நான் மறக்கும்படி தேவன் பண்ணினார் யோசிப்பு குறித்து நான் வேதத்தில் வாசிக்கும் பொழுது அவனை குடும்பத்தார் யாவரும் சொப்பனக்காரன் என்று சொன்னார்கள் எல்லாரும் அவனை வெறுத்தார்கள் அவன் ஒரு கண்டு தன் தகப்பனும் தாயும் கூட தன்னை வணங்குவதாய் அறிவித்த பொழுது எல்லாருடைய பொறாமையையும் ஏச்சு பேச்சையும் சம்பாதித்துக் கொண்டார் ஆனால் கர்த்தர் அவனுக்கு சொன்ன யாவற்றையும் ஒன்று குறையாமல் அவனுடைய வாழ்க்கையில நிறைவேற்றினார் இப்பொழுது யோசேப் என்ன சொல்லுகிறான் என்று கேட்டால் தன்னுடைய குமாரருக்கு பேர் வைக்கிறான் என்ன சொல்லுகிறான் என்று கேட்டால் என் வருத்தம் யாவையும் என் தகப்பனுடைய குடும்பம் அனைத்தையும் நான் மறக்கும்படி அதாவது எனக்கு நேரிட்டுதான துன்பங்கள் சங்கடங்கள் எல்லாவற்றையும் மறக்க என் தேவனாய கர்த்தனுக்கு உதவி செய்தார் என்கிறதை சொல்லும்படி மூத்தவனுக்கு மனாசே என்று பேரிட்டான் இரண்டாவதாக சிறுமைப்பட்டிருந்த தேசத்தில் தேவன் என்னை பழுக பண்ணினார் என்று சொல்லி இளைய அவனுக்கு என்று பெயரிட்டான் இந்த ரெண்டு காரியங்களை கொஞ்சம் யோசித்து பாருங்க தன்னுடைய கஷ்டங்கள் யாவையும் மறக்க செய்த தேவன் அதற்காக மனாசே என்று பெயரிட்டார் இரண்டாவதாக தன்னுடைய துக்கத்தை மறக்க செய்த தேவன் மாத்திரமல்ல சிறுமைப்பட்டிருந்த தேசத்தில் என்னை மனுஷனோடு கூட இருந்தால் எங்கே என்ன எந்த சூழ்நிலைப்பட்டாலும் தேவன் அவனுக்கு கொடுத்த வாக்கு தத்துவத்தை நிறைவேற்றுகிறவர் அதை செய்வதனாலே தேவன் என்ன செய்கிறார் என்று கேட்டால் நம்முடைய காயங்கள் அடிகள் எல்லாவற்றையும் மறக்க பண்ணுகிறார் மறக்க பண்ணுகிறது மாத்திரமல்ல எங்கே சிறுமைப்பட்டிருந்தோமோ சிறுமைப்பட்டிருந்த காலவேளையில மறந்துடாதீங்க கர்த்தர் உங்களோடு இருந்தால் வேற யார் உங்களோடு இருந்தால் இல்லாட்டாலும் பரவாயில்ல கர்த்தருக்கு நீங்கள் பயப்படுகிறவர்களா இருந்தால் கர்த்தரனை காண்கிறவர் இதை நான் அறிந்திருக்கிறேன் என்று நிச்சயம் நீங்கள் இருந்தால் உங்கள் தும்புங்கள் யாவையும் மறக்க பண்ணுவார் சிறுமைப்பட்ட தேசத்தில் உங்களை பெருக பண்ணுவார் இது இந்த நாளிலே நம் கர்த்தர் நமக்கு செய்வாராக பரிசுத்த பிதாவே தந்த நல் வார்த்தைகளுக்காக நன்றி இதை நாங்கள் அனுபவித்து ஆண்டவராகிய கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்த ஒத்தாசிப்போம் எல்லாருக்கும் ஆசீர்வாதமாக இருக்க சகாயம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே அமேன் அமேன் மறந்துடாதீங்க கர்த்தர் உங்களை மறக்க வேண்டியவற்றை மறக்க செய்வார் பெருக வேண்டிய காரியங்களை உங்களுக்கு பெருக செய்வார் காட் பிளஸ் யூ அபண்டன்ட்லி Again and again and again. Amen.